நம்பிக்கை எங்கள்கிட்ட இருந்தாலும் இறைவன் நேரடியாக எதையும் இறங்கி செய்வதில்லை என்பதனால ஷைத்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னா, நடக்க முன்னால நமக்குள்ள நம்பிக்கையை நடந்த பின்னால் என்ன செஞ்சிருவான், இல்லாமலாக்கிடுவான். அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இவர்கள் கடல்ல போய் கப்பல்ல போற நேரத்துல புயல் அடிச்சிட்டேன்னு சொன்னான். புயல் அடித்துட்டேன்னு சொன்னால் அல்லாஹுவை தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன, யா அல்லாஹ் நீதான் என்று என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்வையே பிரார்த்திக்கிறார்கள். நீங்க பார்க்கலாம், ஒரு கப்பல்ல ஒரு இந்து போய் ஒரு முஸ்லிம், ஒரு யூதன், ஒரு கிறிஸ்தன் எல்லாருமே போனாலும் சரி, ஒருத்தர் சிலையை கொண்டு வந்திருப்பார், ஒருத்தர் போட்டோ கொண்டு வந்திருப்பார், எல்லாம் கொண்டு வந்திருப்பார் பிரயாணத்துல. ஆனா கப்பல் ஆடுற நேரத்துல கடவுளை பாதுகாக்க டைம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்? கன்ஃபார்மா அவங்களுக்கு விளங்கு, இந்த கடவுளை என்ன செஞ்சிருவார், இப்ப இந்த போட்டோ உள்ள போகுது, இந்த சிலை விழப்போகிறது என்று தெரிகிற நேரத்தில் உடனே அவர் அவர்கள் பிரார்த்திக்கக்கூடிய வார்த்தை என்ன, கடவுளை என்றது அந்த அசல் வடிவத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், பிரார்த்திப்பார்கள், இறைவன் என்று பிரார்த்திப்பார்கள். முஸ்லிம் வளமையாக எப்படி பிரார்த்திச்சுட்டு இருப்பானோ அது மாதிரி யா அல்லாஹ்னு என்ன செஞ்சிருவான், ஒரு முஸ்லிம் பிரார்த்திப்பான். இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், இஹ்லாஸா பிரார்த்திக்கிறாங்க. கப்பல்ல கப்பல்ல அகப்பட்டால் இஹ்லாஸாக பிரார்த்திக்கிறார்கள். ஏன்? இப்ப அவங்களுக்கு கண் எதிர நேர் எதிராக தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, யாருக்கு எதுவும் செய்யலாது. ஏன்? புயல் இறைவனது கையிலே உள்ள விஷயம், கடல் அலை இறைவனது கையிலே உள்ள விஷயம். இந்த இடத்துல எவர் எதுவும் செய்ய முடியாது என்று விளங்குற நேரத்தில் மனிதன் டோட்டல் சிந்தனையும் கடவுளை என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிடும், இறைவனே யா அல்லாஹ் என்ற இடத்துக்கு போயிரும். ஆனா புயல் எப்படி நிக்கும்? சடன்லி அப்படி என்ன செய்யாது, நிக்காது. கடல் அலை சடன்லி நிக்காது. அல்லாஹ் இந்த உலகத்துக்கு என்ன ஒரு சுண்ணா வச்சுக்கிறான், அது மாதிரி தான் நிக்கும். சாதாரணமாக ஆடி அசைஞ்சு கொஞ்சம் டைம் எடுத்து நிக்கும். புயல் என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். குறைஞ்சி முடிஞ்ச உடனே அவன் என்ன நினைப்பான் தெரியுமா, சைத்தான் வந்துருவான், கேட்காட்டி நிக்கத்தான் போகுது, நீ கேட்டில்லாட்டியும் புயல் இப்படித்தானே உலகத்துல நிக்குது, கடலால இப்படித்தானே என்ன செய்யுது, தனியுது, அப்படி நின்றிருக்கும் இருக்கும் அப்படி என்ற சிந்தனையை போடுறான். அதனால் அல்லாஹ் சொல்றான், கரைக்கு வந்தவுடன் அவர்கள் இணை வைக்கிறார்கள். கரைக்கு வந்த உடனேயே அவர்கள் மறுபடியும் என்ன செய்கிறார்கள், இணை வைக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். காரணம் என்ன தெரியுமா, அதற்கு முன்னால் அவங்க நம்பினது உண்மை, அதற்கு முன்னால் அவர்கள் நம்பியது உண்மை. ஆனால் அது முடிஞ்ச உடனே சைத்தான் என்ன செய்யறான் தெரியுமா, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறான். அது நடந்து முடியும். இந்த உலகத்துல எதையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வதில்லை, சடன்லி அப்படி நிறுத்துவதில்லை. இந்த உலகத்திற்கு என்ன ஒரு சுண்ணா கொடுத்தீங்கன்னா அந்த சுண்ணா முறைப்படி தான் அல்லாஹ் என்ன செய்வான், அப்படி அது எதுவும் குறையும் கூடும் எதுவாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வயிற்றில், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிற நேரத்தில் கூட அல்லாஹ் எப்படி செய்யல, இன்றைக்கு ஆக என்று நாளைக்கு பெத்தெடுக்க வைக்கல, இன்றைக்கு ஆக என்று சொல்லி அது அற்புதமாக இருந்தும் கூட அதை சுமக்க வச்சா அல்லாஹ் தஆலா.
எப்படி சுமக்கணுமோ அதுபோல இந்த உலக சுண்ணா முறைப்படிதான் அல்லாஹு தாலா என்ன செய்தான், அதை செய்தான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த சிந்தனை ஷைத்தான் எங்களை விட்டு என்ன செய்யறான், மிக தூரமாக்குவதற்கான காரணம். ஆனால் உண்மையிலேயே யாரு தனது வாழ்க்கையில் பிரார்த்தனை செய்து செய்து அனுபவித்திருக்கிறாரோ, அந்த விஷயத்தை சிறந்த முறையில் உள்வாங்கி இருக்கிறாரோ, அவர் தெரிந்து கொள்வார் இந்த உலகத்துடைய டோட்டல் ரகசியத்தை அல்லாஹு தாலா எதுல வைத்திருக்கிறான், பிரார்த்தனை துஆ என்ற ஒன்றிலே தான் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதை ஒருவர் என்ன செய்வார், புரிந்து கொள்வார். அன்புள்ள சகோதரர்களே,